Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
பாகிஸ்தானுக்கு 1 பில்லியன் டாலர் வழங்கியது ஏன் என்பது குறித்து சர்வதேச நாணய நிதியம் விளக்கம் அளித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். இந்தியாவின் ஆட்சேபனைகளையும் மீறி பாகிஸ்தானுக்கு 1 பில்லியன் டாலர் வழங்கியதை சர்வதேச நாணய நிதியம் நியாயப்படுத்தியுள்ளதன் பின்னணி என்ன? மேலும் IMF தகவல் தொடர்பு துறை இயக்குநர் ஜூலி கோசாக் அளித்துள்ள விளக்கம் என்ன?
வணக்கம் கீதா. சர்வதேச நாணய நிதியமான IMF பாகிஸ்தானுக்கு $1 பில்லியன் அளவிலான கடன் கொடுத்து ஒப்புதல் அளித்தது. கடும் பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க வழங்கப்படும் இந்த கடனை பாகிஸ்தானுக்கு வழங்க இந்தியா கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தது. அணு ஆயுதங்களை வைத்திருக்கின்ற இரண்டு அண்டை நாடுகளுக்கு இடையிலான ராணுவ மோதல்களால் பதற்றம் நிலவிய சூழலில் இந்த கடன் அறிவிக்கப்பட்டது. தொடர்ச்சியான பொருளாதார மீட்சிக்கு வழிவகுத்த வலுவான திட்டங்களை அமல்படுத்துவதை பாகிஸ்தான் நிரூபித்ததாக கூறிய சர்வதேச நாணய நிதியம் இந்தியாவினுடைய எதிர்ப்புகளையும் மீறி 7 பில்லியன் கடனின் இரண்டாவது தவணையை அங்கீகரித்தது. நிலை பாதிப்புகள் மற்றும் இயற்கை பேரழிவுகள் ஏற்படுத்திய தாக்கத்தினால் சீரழிந்த பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதில் பாகிஸ்தான் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு இந்த நிதி தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்று கூறிய சர்வதேச நாணய நிதியம் எதிர்காலத்தில் சுமார் $1.4 பில்லியன் நிதியை வழங்க இருப்பதாகவும் கூறியது. சர்வதேச நாணய நிதியத்தினுடைய இந்த முடிவு குறித்து கவலை தெரிவித்த இந்தியா இரண்டு காரணங்களை மேற்கோள் காட்டி தன்னுடைய எதிர்ப்பை கடுமையான வார்த்தைகளில் வெளிப்படுத்தியது. சீர்திருத்த நடவடிக்கைகளை செயல்படுத்துவதில் பாகிஸ்தானின் மோசமான கடந்த கால பதிவை கருத்தில் கொண்டு இத்தகைய கடன் உதவிகளின் செயல்திறன் குறித்து இந்தியா கேள்வி எழுப்பியது. சர்வதேச நாணய நிதியம் வழங்கும் பணம் அரசால் ஆதரிக்கப்படும் எல்லை தாண்டிய தீவிரவாதத்திற்கு பயன்படுத்தப்படுவதாக இந்தியா கூறியது. இந்த குற்றச்சாட்டை பாகிஸ்தான் தொடர்ச்சியாக மறுத்தது. சர்வதேச நாணய நிதியம் தன்னையும் தனது நன்கொடையாளர்களையும் நற்பெயர் சார்ந்த அபாயங்களுக்கு ஆளாக்கி வருவதாகவும் உலகளாவிய மதிப்புகளை தீவிரமாக கருத்தில் கொள்ளவில்லை எனவும் இந்தியா தெரிவித்தது. இந்தியாவினுடைய நிலைப்பாடு குறித்த இந்த கேள்விகளுக்கு சர்வதேச நாணயம் பதிலளிக்கவே இல்லை. இந்தியாவினுடைய முதல் வாதத்தில் ஓரளவு நியாயம் இருப்பதாக பாகிஸ்தான் நிபுணர்களும் ஒப்புக்கொண்டனர். பொது நிர்வாகத்தை மேம்படுத்த ஆக்கப்பூர்வமான சீர்திருத்தங்களை பாகிஸ்தான் மேற்கொள்ளவில்லை என்பதும் 1958ஆம் ஆண்டு முதல் 24 முறை சர்வதேச நாணய நிதியத்தினுடைய உதவியை பாகிஸ்தான் நாடி இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த IMF-க்கு செல்வது என்பது ICU-க்கு செல்வது போன்றது. ஒரு நோயாளி 24 அல்லது 25 முறை ICU-க்கு சென்றால் கட்டமைப்பு ரீதியான சவால்களும் பிரச்சனைகளும் இருப்பதாக பொருள் கொள்ள வேண்டும் என்றும் இந்த சவால்களை சமாளிக்க வேண்டியிருக்கும் என்றும் அமெரிக்காவிற்கான முன்னாள் பாகிஸ்தான் தூதர் ஹுசைன் ஹக்கானி தெரிவித்திருந்தார். ஆனால் சர்வதேச நாணய நிதியம் எல்லை தாண்டி தீவிரவாதத்திற்கு தொடர்ந்து நிதியுதவி அளிப்பதற்கான வெகுமதியை அளிக்கிறது என்ற ஆபத்தான செய்தியை உலக சமூகத்திற்கு இந்தியா அனுப்புகிறது. இது மிகவும் சிக்கலானது என்றும் அவர் கூறினார். இந்த விஷயத்தில் சர்வதேச நாணய நிதியத்திற்கு இந்தியா ஏன் அழுத்தம் கொடுக்க முடியவில்லை என்பதையும் அவர் விளக்கினார். பாகிஸ்தான் அடுத்த கடன் தொகையை பெறுவதை தடுக்க இந்தியா எடுத்த முயற்சி எந்த ஒரு உறுதியான விளைவையும் எதிர்பாராமல் வெற்று எதிர்ப்பு காட்டுவதாக இருந்ததாக சில நிபுணர்கள் கூறினர். இந்த கடன் பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த தொகையை செலவு செய்வதில் குறிப்பிட்ட வரையறைகளும் சம்பிரதாயங்களும் இருப்பதை இந்தியா உணர்ந்தது. சர்வதேச நாணய நிதியத்தின் 25 உறுப்பினர்களில் ஒன்றான இந்தியாவிற்கு இந்த நிதி விவகாரத்தில் தலையிடுவதற்கான செல்வாக்கு இல்லை என்றே கூறப்பட்ட நிலையில் இலங்கை, வங்கதேசம் மற்றும் பூட்டான் உள்ளிட்ட 4 நாடுகளை கொண்ட குழுவில் இந்தியா வருகிறது. பாகிஸ்தான் இதில் இல்லை. ஈரான் பிரதிநிதித்துவப்படுத்தும் மத்திய ஆசிய குழுவில் பாகிஸ்தான் அங்கம் வகிக்கிறது என்பது குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு நாடு ஒரு வாக்கு முறையை போல் இல்லாமல் சர்வதேச நாணய நிதியத்தினுடைய உறுப்பினர்களுடைய வாக்களிக்கும் உரிமை ஒரு நாட்டின் பொருளாதார அளவு மற்றும் அதன் பங்களிப்புகளை அடிப்படையாக கொண்டது. வாக்களிக்கும் உரிமையில் பாகுபாடு இருப்பதாகவும் வளரும் பொருளாதாரங்களை விட பணக்கார மேற்கத்திய நாடுகளுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் பரவலான விமர்சனங்களை சர்வதேச நாணய நிதியம் எதிர்கொண்டிருக்கிறது. உதாரணமாக அமெரிக்காவிற்கு அதிக வாக்குகள் உண்டு. அமெரிக்காவினுடைய வாக்கு சதவீதம் 16.49% என்றால் இந்தியாவிற்கு வாக்கு சதவீதம் 2.6% மட்டுமே உள்ளது. அது மட்டுமல்லாமல் சர்வதேச நாணய நிதியத்தினுடைய விதிகளின்படி எந்த ஒரு திட்டத்திற்கு எதிராகவும் வாக்களிக்க முடியாது. முன்வைக்கப்படும் திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களிக்கலாம் அல்லது வாக்களிப்பில் இருந்து விலகி இருக்கலாம் என்பதும் ஒருமித்த கருத்துடன் முடிவுகள் எடுக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்தியாவினுடைய ஆட்சேபனைகளை எதிர்ப்பை மீறி பாகிஸ்தானுக்கு $1 பில்லியன் வழங்கியதை சர்வதேச நாணய நிதியம் நியாயப்படுத்தியிருக்கிறது. இந்த கடன் தவணையை பெறுவதற்கு தேவையான அனைத்து இலக்குகளையும் பாகிஸ்தான் அடைந்துள்ளதாக IMF தெரிவித்திருக்கிறது. IMF தகவல் தொடர்புத்துறை இயக்குனர் ஜூலி கோசா கூறுகையில், பாகிஸ்தான் உண்மையில் அனைத்து இலக்குகளையும் அடைந்துவிட்டதாக எங்களுடைய வாரியம் கண்டறிந்திருக்கிறது என்றும் அது சில சீர்திருத்தங்களில் முன்னேற்றம் கண்டிருக்கிறது என்றும் அதனால்தான் வாரியம் முன்னோக்கி சென்று நிதி வழங்கும் திட்டத்தை அங்கீகரித்திருக்கிறது என்றும் ஜூலி கோசாக் தெரிவித்திருக்கிறார். இதற்கான முதல் பகுப்பாய்வு 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் திட்டமிடப்பட்டது. அந்த காலக்கெடுவுக்கு இணங்க மார்ச் 25, 2025ஆம் ஆண்டில் IMF ஊழியர்களும் பாகிஸ்தான் அதிகாரிகளும் விரிவாக்கப்பட்ட நிதி வசதிக்கான முதல் மதிப்பாய்வு குறித்து ஊழியர்கள் அளவிலான ஒப்பந்தத்தை எட்டினர் என்றும் அது அந்த ஊழியர்கள் அளவிலான ஒப்பந்தம் பின்னர் எங்கள் நிர்வாக குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டது என்றும் மே 9ஆம் தேதி அன்று மதிப்பாய்வு நிறைவு செய்தது என்றும் இதன் காரணமாக அந்த நேரத்தில் பாகிஸ்தான் நிதியை பெற்றது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச நாணய நிதியத்தால் செப்டம்பர் 2024ஆம் ஆண்டில் அங்கீகரிக்கப்பட்ட விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் பாகிஸ்தான் சுமார் 2.1 பில்லியன் டாலர்களை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவுடனான பகல்காம் பதற்றங்களுக்கு மத்தியில் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு நிதியளிக்க பணத்தை பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டி பாகிஸ்தானுக்கு நிதி வழங்குவதை மறுபரிசீலனை செய்யுமாறு இந்தியா மீண்டும் IMF ஐ கேட்டுக்கொண்டது. இதற்கிடையே தான் கடனை பெறுவதற்காக IMF பாகிஸ்தானுக்கு 11 புதிய நிபந்தனைகளை விதித்தது. அந்த நிபந்தனைகளில் நாடாளுமன்ற ஒப்புதல், இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் நீக்குதல் உட்பட பல விஷயங்கள் அடங்கியிருந்தன. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இப்போது இந்தியாவினுடைய ஆட்சேபனைகளை மீறி பாகிஸ்தானுக்கு $1 பில்லியன் வழங்கியதை சர்வதேச நாணய நிதியம் நியாயப்படுத்தியிருக்கிறது. கீதா.